ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேர் டையை நான் வெறும் பத்து நிமிஷம் மட்டும்தாங்க ஹேரில் வச்சுருந்தேன். எனக்கு சூப்பராக சேஞ்ச் ஆகிடுச்சு. என்னுடைய ஹேர் பாருங்கள் எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்ட்டு. அந்த ஹேர் டையை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் ஒரு டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய் தான் எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது, எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா கருஞ்சீரகம்ங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கருஞ்சீரகம் எடுத்துக்கிட்டோம். இது கூடவே வந்து நம்ம ரொம்ப ஒரு இரும்பு சத்து அதிகமாக உள்ள ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா முருங்கை இலை. இந்த முருங்கை இலையை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையை அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. காம்புகளோடு இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக உருவி இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அளவுகள் நமக்கு முக்கியம் கிடையாது. எந்த அளவுக்கு நமக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா செம்பருத்தி பூக்கள். உங்களுக்கு எத்தனை பூக்கள் கிடைச்சாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம முடியில் வந்து நல்லா ஒரு கலரை கொடுக்கறதுக்காக நம்ம ஆட் பண்ணுறது. ஒரு அதேமாரி முடி வந்து ரொம்ப சாஃப்டாக சில்கியாகவும் இருக்கும் இந்த செம்பருத்தி பூக்கள் ஆட் பண்ணுறதுனால. இப்போ இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா தாராளமாக பொடிகளாகவே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து கருஞ்சீரகம், முருங்கை இலை, செம்பருத்தி பூக்கள் இது மூணையுமே மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் தேவைப்பட்டால் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா மிக்சி ஜார்லேருந்து வழிய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த கருஞ்சீரகம்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்ல ஒரு பிளாக் கலர் இருக்கும். செம்பருத்தி பூக்கள், கருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்ந்ததுனால நல்லா வந்து கலர் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு இந்த ஜூஸ் ரொம்ப முக்கியம். அதனால் இந்த சக்கைகள் இல்லாமல் நம்ம ஜூஸை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஜூஸ் மட்டும் நமக்கு தனியாக வந்துடும். கொஞ்சம் நல்லா அரைச்சிங்கன்னா தான் கருஞ்சீரகம் வந்து நமக்கு நல்லாவே அரைப்படும். அப்படியே முழுசாக சேர்க்கறதுனால அரைப்படாது. அதுக்கு பதிலாக நீங்கள் நல்லா வறுத்து ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த பொடியை கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதனால் ஒன்றுமே கிடையாது. பொடி ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லது. என்கிட்ட இல்லாதனால நான் கருஞ்சீரகத்தை முழுசாகவே ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் இதையும் கழுவி உள்ளே ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஜூஸை மட்டும் நம்ம எடுக்க போகிறோம்.
இதில் சேர்த்துருக்க மூணு பொருளுமே நம்ம முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடிய பொருள்களை தான் நம்ம சேர்த்துருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு சக்கைகள் இருக்குது. இதை நம்ம அப்படியே எடுத்துடலாம். இந்த ஜூஸை மட்டும் நம்ம எடுத்து பயன்படுத்த போகிறோம். இது எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு முருங்கை இலையெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் வழுவழுப்பு தன்மையாக இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது உங்களுக்கு சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கும் பொழுது. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சன்ரைஸோ ப்ரூவோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா திப்பு திப்பியாக உங்களுக்கு நிற்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கலந்துடணும். ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே விட்டிங்கன்னா கூட நல்லா உங்களுக்கு மிக்ஸ் ஆகிடும் இது. முக்கியமாக இதில் வந்து நீங்கள் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் தான் ஆட் பண்ணணும். வேறு எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா கமெண்ட்டில் கேட்பீங்க என்ன காஃபி பவுடர் அக்கா அப்படின்ட்டு, அதுக்காக நான் சொல்கிறேன். கலந்துட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே நம்ம வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமான ஒரு பொடியை ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் கருஞ்சீரக பொடின்னு கூட நினைக்கலாம். கண்டிப்பாக இல்லைங்க. இது என்ன அப்படின்னா, இதில் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா சிரட்டைக்கறி தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது கூடவே வந்து நம்ம அவுரி பொடி ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அவுரி பொடி ஆட் பண்ணிக்கோங்க. குறைஞ்சது உங்களுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிரட்டைக்கறி ஆட் பண்ணாலே உங்களுக்கு தாராளமாக போதும். அதுவே உங்கள் முடியில் நல்லா வந்து கருமைத்தன்மையை கொடுக்கும். இது கூடவே வந்து நம்ம மருதாணி பொடி வந்து ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன், அதாவது ஈக்குவல் குவான்டிட்டியிலே எடுத்துக்கிட்டேன். அவுரி பொடியும் மருதாணி பொடியும். இது கூட சிரட்டை பொடி மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு மேலே கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அதனால் எந்த தவறும் கிடையாது. இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க ஜூஸை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ளே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப லிக்விடு கன்சிஸ்டன்சியில் ஆனிச்சுன்னா உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணால் ஒழுக ஆரம்பிச்சிடும். அதுக்காக சொல்கிறேன். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்கிற இன்னும் கொஞ்சம் ஜூஸையும் நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப கரெக்டாக இருக்குது நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு.
கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அயன் கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு எதுலேயும் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வைக்காதீங்க. உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக அந்த அளவுக்கு கிடைக்காது. ஒரு சிலர் வந்து பவுலில் அல்லது பிளாஸ்டிக் டப்பாவில் இந்த மாதிரிலாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணாதீங்க. அயன் கடாய் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. அயன் சத்துக்களும் அதில் இறங்கி நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமை தன்மையை கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கன்சிஸ்டன்சி பக்காவாக இருக்குது. சூப்பராக நமக்கு அருமையான ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலரில் இருக்குது. அவரி பொடி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் மருதாணி பொடியும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த ஹேர் டையை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம். நீங்கள் தாராளமாக ஓவர் நைட் வச்சுட்டு அடுத்த நாள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா நம்ம முடியில் பிடிக்கும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் டை எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு செம்ம சூப்பராக வந்திருக்குங்க. சிரட்டை கறியை வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்ம முடிக்கு நேச்சுரல் ஒரு பிளாக் கலர் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவ்வளோ சூப்பராக நம்ம முடியிலையும் பிடிக்குங்க, மை மாதிரி பிடிக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை. இந்த டையை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஹேர் வாஷ் நல்லா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெடி பண்ணோன்னா உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஓவர் நைட் விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேர் வாஷ்லாம் நல்லா பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு இதை வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி டூ ஹார்ஸ் அல்லது த்ரீ ஹார்ஸ் கூட நீங்கள் விடலாம். அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். சூப்பராக உங்களுக்கு உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டைமே எக்ஸலண்ட்டான ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள் டை கன்சிஸ்டன்சி அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது ஒரு க்ளவுஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. இந்த ஹேர் டைனால் உங்களுக்கு ஒரு சில அலர்ஜியோ அல்லது வேறு ஏதாவது ப்ராப்ளமோ பண்ணணும்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு வந்து அவரி பொடி யூஸ் பண்ணுறதுனால முகம் வந்து கருமையாக மாறுது அப்படின்னு கூட சொல்கிறீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது அந்த மாதிரி ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதை ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த டையை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரலாம். மாதத்துக்கு நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணுற அளவுக்கு உங்கள் முடி வந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் மாதம் மாதம் அப்ளை பண்ணால் போதுங்க. இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் வாரத்துக்கு ரெண்டு முறை கண்டிப்பாக பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். நான் கையில் கொஞ்சம் அப்ளை பண்ணி காட்டுறேன். இதை வாஷ் பண்ணால் கூட என் கையிலேருந்து போகாதுங்க. அந்தளவுக்கு நல்லாவே பிடிக்கும். சூப்பராக நம்ம முடியில் வந்து நல்லா கரு கரு கருன்னு மாற்றி கொடுத்துரும். இப்போ இந்த டையை வந்து என்னுடைய ஹேரில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். வாங்க எப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஹேர் டையை ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம்.
ஆயில் இல்லாத ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஆயில் இருக்கிற ஹேரில் அப்ளை பண்ணாதீங்க, ஒட்டாது உங்களுக்கு. எப்பயுமே ஆயில் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா எங்கெங்கெல்லாம் நிறைய முடிகள் இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த ஹேர் டை வந்து நம்ம முடியை வந்து கருமையாக்குறது மட்டும் இல்லைங்க, நம்ம முடியை வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கும். ஏன்னா இதில் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே நம்ம முடிக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணக்கூடிய பொருள்களை தான் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதனால எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது. நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். நீங்கள் ஆல்ரெடி வந்து எந்த கெமிக்கல் ஹேர் டையும் அப்ளை பண்ணாதவங்களா தான் உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் உடனே ரிசல்ட் கிடைக்குங்க. பாருங்க, என் கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்க, நல்லாவே பிடிச்சிருக்கு. இது நம்ம அப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் அதுக்கு இந்த அளவுக்கு என் கையில் வந்து ஒட்டியிருக்கு பாருங்க. நல்ல உள்பகுதியிலலாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. பெரும்பாலும் உச்சந்தலையில தான் அதிகமாக அது நரைமுடிகள் வரும். கீழெல்லாம் கூட அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க, மேல் பகுதியில் மட்டும் தான் அப்ளை பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து அந்த முடி வளர்கிற இடங்கள்ல தான் வெள்ளை வெள்ளையாக அதிகமாக இருக்கும், ஒயிட் ஹேர் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டாலே உங்களுக்கு நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிடும். அதுவே இந்த காது ஓரங்கள்ல நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் ஸ்டார்டிங்கில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் அப்ளை பண்ணால் போதும். ஏன்னா நீங்கள் ரெண்டு வாரம் அப்ளை பண்ணும்போது உங்கள் முடி வந்து சூப்பராக பிளாக்காக மாறிடும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த நேரங்களில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டா போதும். இளநரைகள் உள்ளவங்க இதை ரெகுலராக அப்ளை பண்ணுறது நான் உங்களுக்கு நிறைய முடிகளே இருக்காது. அது இல்லாமல் உங்களுக்கு அந்த மாதிரி அடிக்கடி அப்ளை பண்ணுற வேலையே இருக்காது. எப்பயாவது ஒரு தடவை ஹேர் பேக் மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா உங்கள் முடியெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த் ஆயிரும், நல்லா பிளாக்காகவும் சேஞ்ச் ஆயிரும். அப்படிங்கிற நீங்கள் அதை தொடர்ச்சியாக அப்ளை பண்ணுற பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இது வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் அப்படியே ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம்.